ஆவியிலும் இன்று உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள். ஆவியிலும் இன்று உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் இதயத்தை திறந்திடுங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் இதயத்தை திறந்திடுங்கள். இறைவார்த்தையின் பொருள் காணுங்கள். ஈகம் வாழ்ந்திடும் முறை சேருங்கள். இறைவார்த்தையின் பொருள் காணுங்கள். ஈகம் வாழ்ந்திடும் முறை சேருங்கள். ஆவியிலும் என்று உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆயா துறவியோடு இணைந்து புனிதர்கள் கொர்னேலியூஸ் திருத்தந்தை மற்றும் சிப்ரியன் ஆயர் என்கின்ற இந்த மறைசாட்சியர்களுடைய நினைவை தான் நாம் கொண்டாடுகின்றோம். திரு அவைக்காக தங்களுடைய உயிரையே பலியாக்கி மக்களுடைய கிறிஸ்தவ விசுவாசம் தழைக்கச் செய்ய உதவி இருக்கக்கூடியவர்கள். இவருடைய பரிந்துரைக்காக, பாதுகாவலுக்காக இந்த பலியை நாம் மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதுமாக இறைவனுடைய அருள் ஆசி நிரம்ப பெற்ற நாளாக இருக்க நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளிலும் இறைவன் வெற்றியை தர நம்மை பலியை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். தகுதியான விதத்தில் இந்த உயிருள்ள பலியை ஒப்புக் கொடுக்க தடையாக இருக்கக்கூடிய நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள் அனைத்திற்காகவும் இறைவனிடத்தில் மன்னிப்பு வேண்டுவோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நாம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, அயராவைக்குள்ளாளர்களாகவும் வீரமிகு மறை சாட்சிகளாகவும் புனிதர்களான கொர்நேலியுஸ், சிப்ரியன் ஆகியோரை மக்களுக்கு அளித்துள்ளீரே. இவ்வாறு அவர்களுடைய பரிந்துரையால் நாங்கள் நம்பிக்கையில் உறுதியாய் நிலைத்திருக்கவும் திரு அவையின் ஒற்றுமைக்காக ஈடுபாட்டுடன் உழைக்கவும் அருள்வீராக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் ஒரே இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவர் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். உங்களிடையே பிளவுகள் இருக்கும் நிலையில் நீங்கள் ஒன்றாக கூடி வந்து உண்பது ஆண்டவரின் திருவிருந்து அல்ல. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தாறு முடிய.
சகோதர சகோதரிகளே, இவ்வறிவுரைகளை கொடுக்கும் நான் உங்களை பாராட்ட மாட்டேன். ஏனெனில் நீங்கள் ஒன்று கூடி வரும்போது நன்மையை விட தீமையே மிகுதியாக விளைகிறது. முதலாவது, நீங்கள் சபையாக கூடி வரும்போது உங்களிடையே பிளவுகள் இருப்பதாக கேள்விப்படுகிறேன். ஓரளவு அதை நம்புகிறேன். உங்களிடையே சாட்சிகள் இருக்கத்தான் செய்யும். அப்போதுதான் உங்களுள் தகுதியுள்ளவர்கள் யாரென வெளிப்படும். இந்நிலையில் நீங்கள் ஒன்றாக கூடி வந்து உண்பது ஆண்டவரின் திருவிருந்து அல்ல. ஏனெனில் நீங்கள் உண்ணும் நேரத்தில் ஒவ்வொருவரும் தாம் கொண்டு வந்த உணவை மற்றவர்களுக்கு முந்தியே உண்டு விடுகிறீர்கள். இதனால் சிலர் பசியாய் இருக்க வேறு சிலர் குடிவெறியில் இருக்கிறார்கள். உண்பதற்கும் குடிப்பதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? அல்லது கடவுளின் திருச்சபையை இழிவுபடுத்தி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? என்ன சொல்வது? உங்களை பாராட்டுவதா? இதில் உங்களை பாராட்ட மாட்டேன். ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன். அதாவது, ஆண்டவராகிய இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து, இந்த கிண்ணம் என் இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை, நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள்.
ஆண்டவரே, சாவை அவர் வருமுறை அறிவிக்கிறீர்கள்.
பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. பல்லவி.
ஆண்டவரே, சாவை அவர் வருமுறை அறிவிக்கிறீர்கள்.
என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். பல்லவி.
ஆண்டவரே, சாவை அவர் வருமுறை அறிவிக்கிறீர்கள்.
என் நீதியை நீர் நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தேன். நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். பல்லவி.
ஆண்டவரே, சாவை அவர் வருமுறை அறிவிக்கிறீர்கள்.
உம்மை தேடுவோர் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூறட்டும். நீர் அருளும் மீட்பில் நாட்டங்கொள்வோர் ஆண்டவர் எத்துணை பெரியவர் என்று எப்போதும் சொல்லட்டும். பல்லவி.
ஆண்டவரே, சாவை அவர் வருமுறை அறிவிக்கிறீர்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றார். அங்கே நூற்றுவர் தலைவர் ஒருவரின் பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருந்தார். அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு யூதரின் மூப்பர்களை அவரிடம் அனுப்பி தம் பணியாளரை காப்பாற்ற வருமாறு வேண்டினார். அவர்கள் இயேசுவிடம் வந்து, நீர் இவ்வுதவி செய்வதற்கு அவர் தகுதியுள்ளவரே, அவர் நம் மக்கள் மீது அன்புள்ளவர், எங்களுக்கு ஒரு தொழுகை கூடமும் கட்டி தந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை ஆர்வமாய் அழைத்தார்கள். இயேசு அவர்களோடு சென்றார். வீட்டுக்கு சற்று தொலைவில் வந்து கொண்டிருந்த போதே நூற்றுவர் தலைவர் தம் நண்பர்கள் சிலரை அனுப்பி பின்வருமாறு கூறச் சொன்னார். ஐயா, உமக்கு தொந்தரவு வேண்டாம். நீ என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். உம்மிடம் வரவும் என்னை தகுதியுள்ளவனாக நான் கருதவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியர் நலமடைவார். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார். இவற்றை கேட்ட இயேசு அவரை குறித்து வியப்புற்றார். தம்மை பின்தொடரும் மக்கள் கூட்டத்தினரை திரும்பி பார்த்து, இஸ்ரவேலரிடத்திலும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அப்பணியாளர் நலமுற்றிருப்பதை கண்டார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஸ்டாண்டிங் ஓவேஷன் என்கின்ற அந்த ஒரு பாராட்டை குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏதாவது ஒரு துறையிலே எவராவது சிறப்பாக சாதிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எழுந்து நின்று கைதட்டுவது பெரும்பாலும் மக்களுடைய வழக்கமாக இருக்கின்றது. அதைத்தான் ஆங்கிலத்தில் ஸ்டாண்டிங் ஓவேஷன் என்று சொல்லுவார்கள். விளையாட்டு துறையிலே ஒரு குழு அல்லது ஒரு நபர் சிறப்பாக சாதித்து விட்டார் என்று சொன்னால் அந்த இடத்திலேயே அனைவரும் எழுந்து நின்று அவரை பாராட்டுவார்கள். கிரிக்கெட் போட்டியை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒரு கிரிக்கெட் வீரர் ஐம்பது ரன் அல்லது நூறு ரன் எடுத்து விட்டார் என்று சொன்னால் அந்த அரங்கத்தில் உள்ள அனைவருமே எழுந்து நின்று கைதட்டுவார்கள். இப்படி ஒவ்வொரு போட்டிக்குமே எழுந்து நின்று கைதட்டக்கூடிய வழக்கமானது இருக்கிறது. இசைத்துறையிலே ஒரு சிறப்பான இசையை ஒருவர் மீட்டுகிறார் என்று சொன்னால் அதை காண செல்கிற அனைத்து மக்களும் எழுந்து நின்று அவருடைய இசை புலமையை பாராட்டுவார்கள். ஒரு பேச்சாளர் மிக அருமையான ஒரு பேச்சை மக்களுக்கு கொடுக்கிறார். மக்களுடைய உணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையிலே மிகவும் சிறப்பான கருத்துக்களை அவர் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் பேசி முடித்த உடனேயே அனைவரும் எழுந்து நின்று கைதட்டுவார்கள். இதைத்தான் ஸ்டாண்டிங் ஓவேஷன் என்று சொல்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியிலே அப்படிப்பட்ட ஒரு கைதட்டை, அப்படிப்பட்ட ஒரு பாராட்டை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதருக்கு கொடுக்கின்றார். வழக்கமாக இயேசுவினுடைய செயல்களை பாராட்டி மக்கள் பேசுவதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு மனிதனுடைய செயலை பாராட்டி இயேசு பேசுவது அரிதாகத்தான் நற்செய்தி நூல்களிலே காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட அரிதான ஒரு பகுதிதான் இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி பகுதி. நூற்றுவர் தலைவனுடைய அந்த நம்பிக்கையை பாராட்டி இயேசு அவனை பாராட்டுகிறார். இஸ்ரேல் மக்களிடத்திலும் இப்படிப்பட்ட நம்பிக்கையை நான் கண்டதில்லை என்று இயேசு கூறுவது உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிலான ஒரு பாராட்டு. நூற்றுவர் தலைவன் ஒரு புறவினத்தவன், மக்களால் யூதர்களால் ஒதுக்கப்பட்ட ஒரு மனிதன். இப்படிப்பட்ட மனிதனிடத்திலே இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதற்கு முன்பதாக இந்த நூற்றுவர் தலைவன் தன்னுடைய பணியாளர் மீது அதிகமான அன்பு வைத்திருந்த ஒரு மனிதராக இருக்கின்றார். பொதுவாக பணியாளர்கள் என்று சொன்னால் அவர்கள் அடிமைகளாக கருதப்பட்டார்கள். அடிமைகளுக்கு மதிப்பு என்பதே கிடையாது. எப்படி ஒரு விலங்கை நடத்துவார்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் அடிமைகளுக்கு இருந்தது. விலங்குகள் நோய்வாய்ப்பட்டு விட்டது என்று சொன்னால் அல்லது வயது முதிர்ந்து விட்டது என்று சொன்னால் அதனை வீட்டை விட்டு துரத்தி அல்லது எங்கேயாவது வெளியே கண் தெரியாத இடத்திலே போய் விட்டு விடுவது வழக்கம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் அடிமைகளுக்கும் செய்தார்கள். நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ வயது முதிர்ந்து விட்டாலோ எங்கேயாவது கொண்டு போய் விட்டு விட்டு வந்து விடுவார்களாம். வீட்டிலிருந்து தூர வீசி எறிந்து விடுவார்களாம். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை அடிமைகளுக்கு இருந்த பொழுது தன்னுடைய பணியாளர் தன்னுடைய அடிமையாய் இருந்த அந்த ஒரு மனிதருக்கு இந்த நூற்றுவர் தலைவன் இறங்குகின்றார். அவரை எப்படியாவது குணப்படுத்தி விட வேண்டும் என்று அவர் இயேசுவை நாடி செல்வதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து நாம் வாசிக்கிற பொழுது தெரியும், அந்த நூற்றுவர் தலைவன் சொல்லுகின்றார், இயேசுவை நீர் என்னுடைய வீட்டிற்கு அடியெடுத்து வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னால் போதும் என்னுடைய ஊழியன் குணமடைவான் என்று சொல்லுகின்றார். இது அவருடைய அந்த மிலிட்டரி பண்பை வெளிப்படுத்துகின்றது. அவர் ஒரு நூறு பேருக்கு தலைவராக இருக்கிறார், நூறு பேர் கொண்ட அந்த படைப்பிரிவிற்கு தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் சொல்லுகிறாரே, ஒருவரை செல்க என்று சொன்னால் செல்கிறார், வருக என்று சொன்னால் வருகிறார். இப்படி மற்றவர்கள் எனக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அதே போல நீரும் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், அந்த வார்த்தை எனக்கு போதும். எப்படி என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த நூறு பேரும் செயல்படுகின்றார்களோ அதே போல உம்முடைய வார்த்தை உமக்கு கட்டுப்பட்டு என்னுடைய பணியாளனை குணப்படுத்தும் என்று தன்னுடைய நம்பிக்கையின் ஆழத்தை அவர் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதன் விளைவாகத்தான் ஆண்டவர் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு பாராட்டை கொடுப்பதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய நம்பிக்கை இப்படிப்பட்டதாக இருக்கின்றது. நூற்றுவர் தலைவனுடைய நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் நாம் திருப்பலியிலே சொல்லி ஜெபிக்கின்றோம். அது அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரியாதை. அந்த நம்பிக்கை நம்மிடத்திலும் பிறப்பெடுக்க வேண்டும் என்பதன் அடையாளமாகத்தான் திரு அவை ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே அதனை சொல்லி மன்றாட நம்மை அழைக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய துன்பங்களுக்கு மத்தியில், நம்முடைய வேதனைகளுக்கு மத்தியில், உடல் உள்ள நோய்களுக்கு மத்தியில், நெருக்கடியான சூழல்களுக்கு மத்தியில் நம்மாலும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உதிர்க்க முடிகிறதா? ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய நோய் குணமாகும். ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய நெருக்கடியான சூழல் மறைந்து மீண்டுமாக நான் பழைய முன்னைய நன்னிலைக்கு திரும்பி வருவேன் என்று நம்மாலும் சொல்ல முடியும் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை குறித்தும் இப்படிப்பட்ட பாராட்டு வார்த்தைகளை உரைப்பார். எனவே நம்முடைய நம்பிக்கை வாழ்வை சற்று சிந்தி சிந்தித்து பார்ப்போம். நம்மிடத்திலே ஒருவேளை நம்பிக்கை குறைவு காணப்பட்டது என்று சொன்னால் அந்த நூற்றுவர் தலைவனிடத்திலே காணப்பட்ட நம்பிக்கையும் நம்மிடத்திலே வளர வேண்டி இந்த தெய்வீக திருப்பலியிலே இறைவனுடைய அருளுக்காக ஆசிருக்காக இறைஞ்சி மன்றாடுவோம். ஆமென்.
பொன்னும் மணியும் இல்ல, பூவும் பொருளும் இல்ல, மல்லி பூவாய் எந்தன் மனம் இருக்கு. உன் மனப்பதம் படைத்தால் போதும் எனக்கு. வந்தே வந்தே இறைவா, என்னை தந்தே தந்தே தலைவா. வந்தே வந்தே இறைவா, என்னை தந்தே தந்தே தலைவா. பொன்னும் மணியும் இல்ல, பூவும் பொருளும் இல்ல, மல்லி பூவாய் எந்தன் மனம் இருக்கு. உன் மனப்பதம் படைத்தால் போதும் எனக்கு.
சகோதர சகோதரிகளே, இது உங்களுடைய பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக் கொள்வாராக.
ஆண்டவரே, மறைசாட்சியரான உம் புனிதர்களுடைய பாடுகளின் நினைவாக உம் மக்களின் காணிக்கைகளை ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இவை கொர்நேலியு சிப்ரியன் எனும் புனிதர்களுக்கு மறை துன்புறுத்தலின் போது மன வலிமை அளித்தது போல எங்களுக்கும் எதிர்ப்புகளின் நடுவில் நிலையான மனதிடனை அளிப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவர், தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உம் புனிதர்கள் பெருமையடைவதால் நீர் மாட்சி பெறுகின்றீர். அவர்களுடைய பாடுகள் சார்ந்தவை அனைத்தும் உம்முடைய ஆற்றலின் வியத்தகு செயல்களே. நீரே எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக அவர்களுக்கு இத்தகைய நம்பிக்கை ஆர்வத்தை கனிவுடன் கொடுக்கின்றீர். நிலைத்திருக்கும் உறுதிப்பாட்டை ஊட்டுகின்றீர். கடும் துயரிலும் வெற்றியை அளிக்கின்றீர். ஆகவே விண்ணகத்திலும் மண்ணகத்திலும் உள்ள அனைத்தும் உம்மை தொழுது வணங்கி புதியதொரு பண் பாடுகின்றன. வானதூதர்களின் அணிகள் அனைத்தோடும் நாங்கள் சேர்ந்து முடிவின்றி பறைசாற்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியும் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கை மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம். உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மேலும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித ஜெபமாலை அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், நாங்கள் இன்று நினைவு கூறுகின்ற புனித கொர்னேலியூஸ், புனித சிப்ரியன், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உமை புகழ்ந்தேத்தும் வரமருள உமை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.